நீங்க வந்து பத்து புள்ளி அஞ்சுக்கு இவ்வளவு பேசுறீங்களே, ஒண்ணுமே இல்ல. இருபத்தி ஏழு தியாகிகள் செத்தாங்கல்ல, அவங்க செத்தாங்கல்ல, அவங்களால வந்த கட்சி தான் இது, அவங்களால வந்த கூட்டம் தான் இது, எங்க அப்பாக்காக வந்த கூட்டம் தான் இது. அவங்கள அங்கீகாரப்படுத்தி எந்த இடத்துலயுமே நீங்க பேசல. நீங்க அவ்வளவு நல்லது பண்றவங்களா இருந்தா இருபத்தி ஏழு தியாகிகளோட குடும்பத்தை கூப்பிட்டு நீங்க அங்க முன்னாடி உட்கார வச்சிருந்திருக்கணும். உங்க மருமக உட்கார்ந்துருக்காங்க, உங்க ஃபேமிலி மொத்தமும் முன்னாடி உட்கார்ந்துருக்கு. அந்த தியாகிகளோட குடும்பத்தை நீங்க கூப்பிட்டு முன்னாடி உட்காந்து உட்கார வச்சிருக்காங்க, கூப்பிட்டு மரியாதை செலுத்திருக்கலாம்ல. அவங்கள நான் அந்த இருபத்தி ஏழு தியாகிகளை மட்டும்தான் தெரியுமே தவிர அந்த குடும்பத்துல இருக்கவங்க யாருமே பெருசா அந்த உலகத்துல யாருக்குமே தெரியாது. அவங்கள கூப்பிட்டு காமிச்சு இவங்க தான் இந்த தியாகிகளோட குடும்பம் தான் கஷ்டப்படுது, இவங்களுக்காக தான் நம்ம இவ்வளவு தூரம் பேசுறோம்னு அவங்கள கூப்பிட்டு நீங்க காமிச்சிருக்கணும். நீங்க அதை பண்ணல. ஆனா எங்க அப்பா இருந்தா அதை பண்ணியிருந்திருப்பாரு. எங்க அப்பா இருக்கிற வரையிலும் அவருக்கு அந்த குடும்பத்துக்கு வேணுங்கிறதெல்லாம் அப்பப்ப செஞ்சுட்டு தான் இருந்தாங்க. ஆனா நீங்க என்ன பண்ணீங்க, ஐயா கலைஞர் அவர்கள் கொடுத்த மூணு லட்சம் காசையுமே வேற இரட்டிப்பா தரேன் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிக்கிட்டு திரும்ப கொடுக்கல. ஏன் கொடுக்கல? அதுலயும் நீங்க உங்க காசு சம்பாதிக்கணும்னு நினைச்சீங்க. ஐயா கலைஞர் அவர்கள் பத்து புள்ளி அஞ்சும் கொடுத்தாரு, நம்மளுக்கு வந்து இது இட இலவச இடஒதுக்கீடு கொடுத்தாரு. அதையுமே நீங்க கொச்சப்படுத்தி தான் பேசுறீங்க. அதை விட்டுட்டு ஜெயலலிதா அம்மாவை ஏடிஎம்கே ஆட்சி எல்லாரையும் தூக்கி வச்சு பேசுறீங்க. அந்த தியாகிகளை சுட்டு கொன்னது ஏடிஎம்கே ஆட்சி, எம்ஜிஆர் அவர்களுக்குள்ள சுட்டு கொன்னாங்க. அவங்கள தூக்கி வச்சு பேசுறீங்க, இவங்கள நீங்க வந்து மட்டப்படுத்தி பேசுறீங்க. இவங்களை செஞ்சவங்கள செஞ்சோம் தான் சொல்றோம். இப்ப அந்த தியாகிகள் விழுப்புரத்துல இது மணிமண்டபம் திறந்திருக்காங்க இருபத்தி ஏழு குடும்பத்துக்கு. ஸ்டாலின் அவர்கள் என்ன பண்ணிருக்காங்க, அந்த குடும்பத்துல கூப்பிட்டு வச்சுதான் திறந்திருக்காங்க. இந்த மாநாட்டுக்கு நீங்க அவங்களை கூப்பிட்டுருக்க வேண்டியது தானே, ஏன் கூப்பிடல?